நியமனங்களை வழங்குமாறு வலியுறுத்தி வேலையற்ற பட்டதாரிகள் வடக்கு கிழக்கில் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். மட்டக்களப்பில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பட்டதாரிகளில் நால்வருக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அதற்குமைய இவர்கள் நாளை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என போலீசார் தெரிவித்தனர்.
நியமனம் வழங்குமாறு வலியுறுத்தி மூன்று அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஒன்பது நாட்களாக வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகளின் சத்தியாகிரக போராட்டம் இன்றும் தொடர்ந்தது.
நாட்டினுடைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம் அல்லது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவாக இருக்கலாம், பாராமுகமாக இருப்பது வேதனை அளிக்கிறது. தமிழ் அரசியல் தலைமைகளும் தங்களுடைய அரசியல் சுயலாப அரசியலை செய்கிறார்களே தவிர மக்களுடைய தேவை கருதி மக்களுக்கான எந்த விதமான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளையும் செய்யவில்லை.
ரெண்டாயிரத்தி பதினாலாம் பதினைந்தாம் ஆண்டிலிருந்து பல்வேறுபட்ட போராட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றோம், பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் மேற்கொண்டிருக்கிறோம், பல வாக்குறுதிகள் தரப்பட்டிருக்கின்றது. அந்த வாக்குறுதிகள் எங்களுக்கு நிறைவேற்றப்படாத பட்சத்தில் தான் இன்று வரை நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம்.
இதேவேளை மட்டக்களப்பு வேலையற்ற பட்டதாரிகளின் சத்தியாகிரக போராட்டத்திற்கு மாவட்டத்தின் ஜமியத்துல் உலமா சபையினர் இன்று ஆதரவு தெரிவித்தனர். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் பதினைந்து நாட்களாக தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பட்டதாரிகளில் நால்வரை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
முதலில் அவர்களுடைய கவலைகளில் நாங்களும் பங்கு கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள், எனவே அவர்களுடைய கவலைகள் துக்கங்களில் பங்கு கொள்ள வேண்டும், அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்ற ஒரு விடயத்திற்காக வருகை தந்ததோடு இவர்களுக்குரிய வேலை வாய்ப்புகள் உரிய காலப்பகுதியிலே வழங்கப்பட வேண்டும்.
இதனிடையே இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வந்தாறு மூலை வளாக மாணவர்களும் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எதிர்வரும் காலங்களிலே எங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் உண்டாகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சோ இதுக்குரிய ஒரு தீர்வை இந்த சட்டம் மூலமானது நிறைவேற்ற வேண்டும்.
இதேவேளை பட்டதாரிகளின் சத்தியாகிரக போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் ஆரையம்பதி உயர் தொழில்நுட்பவியல் நிர்வாக மாணவர்களும் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்க பட்டம் முடிச்சு வெளியே வந்து ரோட்ல நிக்க வேண்டிய நிலைமை வரக்கூடாது. பட்டம் முடிச்ச உடனே எங்கள் எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பாக அரசாங்கம் ஒதுக்கீடு செய்யணும்.
போன முறை அரசாங்கத்துல வந்துட்டு ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. ஏன் இந்த நெல்லாட்சி அரசாங்கத்துல வழங்கப்படல?
இதேவேளை காரைதீவு சுகாதார அலுவலகத்துக்கு அருகில் அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்ந்து ஒன்பதாவது நாளாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பட்டதாரிகளாகிய எங்களுடைய இந்த நிலையினை கருத்தில் கொண்டு வெகு சீக்கிரமாக எங்களுக்குரிய முடிவினை அரசு அறிவிக்க வேண்டும் என அம்பாறை பட்டதாரிகள் சார்பாக நான் வேண்டிக் கொள்கிறேன்.
திருகோணமலை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளும் ஆளுநர் செயலகத்துக்கு முன்பாக கடந்த ஆறு நாட்களாக கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றனர்.
இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் தொடர்ச்சியாக இந்த இடத்தில் இருந்து டெங்கு காய்ச்சல் பரவுகின்ற அறிகுறிகளும் காணப்படுகின்றது. அத்தோட இது சம்பந்தமான பட்டதாரிகள் நியமனம் சம்பந்தமான எந்தவிதமான அறிக்கைகளோ நிபந்தனைகளோ எங்களுக்கு இதுவரை கையளிக்கப்படவில்லை.